ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம புளிச்சக்கீரை காஞ்ச நெத்திலி குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த டிஷ் பார்த்திங்கன்னா ஆந்திராவில் ரொம்பவும் ஃபேமஸான ஒரு டிஷ் இது. இது பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு 100 கிராம் போல் காஞ்ச நெத்திலி எடுத்திருக்கேன். தலை கிள்ளிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ஊறணும். அரை மணி நேரம் ஊற வைக்க டைம் இல்லைனா ஒரு 10 நிமிஷமாச்சும் ஊற வைக்கணும். அப்போ தான் இதில் இருக்க மண்ணெல்லாம் ஈஸியாக வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ஒரு கட்டு புளிச்சக்கீரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீரையில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து கீரையில் இருக்க தண்ணியெல்லாம் தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம நல்லா பேஸ்ட்டாகவும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் மசிச்சு எடுத்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஊற வச்ச நெத்திலையும் நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் நான் எண்ணெய் சூடு பண்ணிகிட்ருக்கேன். எண்ணெய் சூடானதும் அதில் வந்து ஒரு 10 பல் பூண்டு வந்து தோல் நீக்கிட்டு இடித்து சேர்த்துருக்கேன். பாருங்கள், பூண்டு வந்து இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதில் வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க காஞ்ச நெத்திலியும் சேர்த்துக்கலாம். காஞ்ச நெத்திலி பார்த்திங்கன்னா நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா 10 பச்சை மிளகா, அப்புறம் வந்து 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நெத்திலி பாருங்கள் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அது வரைக்கும் இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா 2 மீடியம் சைஸ் தக்காளியை நான் பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 செகண்ட் போல் இது நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம கீரையிலையும் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி காரம் கூட நம்ம 10 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து நான் 1 டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள் சேர்த்து ஒரு 2 செகண்ட் ஆகுது. அதோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ இதில் நம்ம கடைஞ்சி வச்சுருக்க கீரையும் கீரை வேக வச்ச தண்ணியும் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கீரை வந்து அந்த குழம்போட நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து நான் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு கிளாஸ் போல் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் போல் இதை வந்து நம்ம கொதிக்க விட்டு இறக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆகுது. புளிச்சக்கீரை காஞ்ச நெத்திலி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியில் காஞ்ச நெத்திலி மட்டும்தான் போட்டு செய்யணுன்ட்டு இல்லை, காஞ்ச இறாவும் போட்டு செய்யலாம், பச்சை இறாவும் போட்டு செய்யலாம், சிக்கன் கூட போட்டு செய்யலாம். ஒருவேளை உங்களுக்கு நான்வெஜ் பிடிக்காது, நான்வெஜ் சாப்பிட மாட்டிங்கன்னா நீங்கள் இது எதுவுமே போடாமல் வெறும் புளிச்சக்கீரையை மட்டும் வச்சு கூட நீங்கள் இந்த ரெசிபி செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். டாட்டா, பாய்.